வணக்கம் விஆர் மீடியா நேயர்களே, தொடர்ந்து உண்மைகளை மக்கள் பார்வைக்கு வைக்கிறதுக்காக நம்ம மீடியா இயங்கிட்டு வருது. அந்த வகையில சமகால அரசியல் நிகழ்வுகளை குறித்து பேசணும்னு சொல்லி திருப்பி விக்னேஷோட இணைந்திருக்கிறோம். வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம் பிரதர்.
ஸோ நிறைய விஷயங்கள், மொத்த கூட்டணி, அரசியல் நகர்வுகள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஸோ முதல் விஷயமா நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து பார்த்தா ஒரு கட்சியை பத்தி பேசணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். மக்கள் நீதி மய்யம் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சீட் வரைக்கும் கேட்கறதா வந்து ஒரு தகவல் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. இதோடைய உண்மைத்தன்மை என்ன, இல்லை எப்படி போய்கிட்டு இருக்கு மக்கள் நீதி மையத்துடைய கோரிக்கை? ம்
மக்கள் நீதி மய்யம் டிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சீட்டு கேட்டிருக்காங்க இந்த வாட்டி. போன வாட்டியும் கேட்டிருந்தாங்க. போன வாட்டி வந்து பத்து சீட்டு தரல, மாநிலங்களவை உறுப்பினர் தரேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு போன வாட்டி வந்து சப்போர்ட் பண்ணாங்க டிஎம்கேக்கு. இந்த வாட்டி பத்து சீட்டு கேட்டிருக்காங்க. போன வாட்டி வேணும் வேணும் வேணும்னு டார்ச் லைட்டு கேட்டிருந்தாங்க போன வாட்டி. அப்போ வந்து ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து டார்ச் லைட் கிடைச்சிது. இந்த வாட்டி டார்ச் லைட் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி முப்பது நாலு தொகுதியும் காமனாக கொடுத்துருக்காங்க டார்ச் லைட் யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் டிஎம்கே போது ஒரு பத்து சீட்டு கேட்குறாங்க. ஆனால் டிஎம்கே அந்த அளவுக்கு தருவாங்களான்னு தெரியல மக்கள் நீதி மையத்துக்கு. இப்போ அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்க டார்ச் லைட் தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் திமுக சைடில் என்னன்னா கூட்டணி கட்சிகள் வந்து அதிகபட்சம் உதயசூரியன் சின்னம் தான் கொடுத்து நிற்க வச்சு பழக்கம். நிறைய சுயேட்சை எம்எல்ஏ அந்த நிறைய பேர் இருக்காங்க அவங்க கட்சியில் கூட்டணியில். அவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் நிற்க வச்சிருக்காங்க. பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
இல்ல இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ போன தடவை வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு வந்து கொடுக்கல, நீங்க ஒரு பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க, ராஜ்யசபா எம்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்து கமலஹாசனை உள்ள எடுத்து வந்தாங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல கமலஹாசனுடைய அரசியல் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அவருடைய அரசியல் மக்கள் பிரச்சனை எவ்வளவு பேசியிருக்காரு, மக்கள் நடக்கிற போராட்டங்களுக்கு இதுக்கு எவ்வளவு குரல் கொடுத்துருக்கான்னு தெரியல. திருப்பி அவங்களோட கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இந்த எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் மட்டும் இந்த சீட்டு பேரத்துக்கு மட்டும்தான் ஆக்டிவா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது. இது நீங்களும் ஏற்கிறீங்களா? அதோடைய இது வேணும்.
அது தோற்றம் இல்லை, அதான் உண்மை. ஓகேங்களா? ஏன்னா டிஎம்கே கூட்டணியில் போனது வந்து கமலோட வாய்ஸை வெளியில தெரியல. ஸ்டார்டிங்கில் வந்து டிவியை தூக்கி டார்ச் லைட்டில் உடைக்கிறதும், அரசியலுக்கு வந்து இந்த மாதிரி அப்பா அம்மா மகனோட ஆட்சியை உழைக்கணுன்றதும் அந்த மாதிரி விளம்பரப்படுத்தி நல்லா வந்தாங்க. கோவை தெற்கு தொகுதியில் வந்து கமலஹாசன் நின்று வானதி சீனிவாசன் பிஜேபி எதிர்த்து ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசம் தான் தோத்துட்டாருன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவர் அரசியல் நிலைப்பாடே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கூட்டணி எந்த டிஎம்கே எதிர்க்கிறேன்னு சொன்னாங்களோ அதே டிஎம்கே கூட தான் கூட்டணி வச்சு இப்போ அவர் இது இப்போ வரைக்கும் அவங்க கூட தான் பயணிச்சுட்டு வர்றாரு.
ஓகே, இப்போ அவங்களுடைய பேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு இருந்தாரு கால்குலேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாடாளுமன்ற சீட்டு வந்து அதுக்கு இணையான எம்எல்ஏ சீட்டா வந்து பன்னெண்டு சீட்டை பேசுனாங்க. பன்னெண்டு சீட்டுக்கு தகுதியான ஒரு கட்சி தானா, அந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் நான் நான் மக்கள் நீதி மையத்துக்கு கேட்கிறாங்க.
ஓகே, இப்போ டிவிகே வராதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு இருந்தது அவங்க கட்சின்னு ஒன்று தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் டிஎம்கே கூட்டணி வச்சிருந்தது அந்த அளவுக்கு அவங்களோட வாய்ஸ் வரல, அவங்க கட்சி வெளியில வரல அந்த அளவுக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பத்து பன்னெண்டுன்றது வந்து டவுட் தான் பிரதர். எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் ரெண்டு கொடுக்குறது பெரிய விஷயம் தான். ரெண்டு கொடுத்தாலும் டிஎம்கே சிம்பிள்ல நின்று வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ மக்கள் நீதி மையத்தை பற்றி பேசணும். அது தொடர்ந்து நான் முக்கியமாக ஒரு பிளேயராக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து பல்வேறு விஷயங்களை நீங்கள் அப்டேட்ஸாகவும் கொடுவீங்க, நீங்களும் பேசிகிட்டே வரீங்க. ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து மாநாடு வந்து பெருசா டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்குது. மாநாடுடைய நடவடிக்கைகள், மாநாடு ஏற்பாட்டுக்கு ஓரளவுக்கு இந்த செலவாகுது அந்த செலவாகுது அப்படின்னு அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ இதோட அப்டேட்ஸ் என்ன, என்ன நாம் தமிழர் கட்சியுடைய பிளான் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அதுதான் இன்னைக்கு வந்து செய்தியாளர்கள் வந்து சீமான் அவர் சந்திச்சார் தாம்பரத்தில். அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மாநாடு அப்டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி தெரியும் மாநாடு வந்து பிப்ரவரி இருபத்தொன்னு வந்து திருச்சியில் வந்து மிக பிரமாண்டமாக நடத்த போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட்டை வந்து இன்னைக்கு திருப்பவும் சொல்லிட்டு வந்து செலவினம் பற்றியும் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாநாடுக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு வண்டிக்கு ஒரு போகிறதாலும் சாப்பாடு செலவு வந்தாலும் எல்லாமே அவங்க பார்க்கணும். ஏன்னா வந்து கூட்டு போகிற மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், அந்த கட்சி நிர்வாகிங்க சொந்த காசை போட்டு தான் வந்து செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி என்னும் போது ஒரு மாநாடுன்னும் போது ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் வந்து நிற்கிற மாநாடாக பெரிய மேடையாக இருக்கணும். அந்த ஓகேங்களா, அந்த அளவுக்கு ரெடி பண்ணோம். ஒரு அவங்களோட நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதுலேருந்து வருவாங்க. அந்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்துற அளவுக்கு ஒரு சேஃப்டியாகவும் ஒரு லாங்காகவும் இருக்கிற இடம் தான் பார்த்துருக்காங்க. அது இப்போ மேடை போகிற செலவு, விளக்கு எல்லாம் வந்து போகிற செலவு எல்லாத்தையும் பற்றி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட பேசியிருக்காரு. நிதி சம்மந்தமாகவும் இன்னைக்கு பேசியிருக்காங்க பிரதர். இன்னைக்கு
மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா செலவா ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் செலவாகும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் தீட்டி அதுக்கேற்ற மாதிரி காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான விஷயம், பெரிய இடமா பார்க்கிங் பண்றோம், எல்லா ஊர்ல இருந்து பஸ்ல ஆட்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
ஆமாம் போயிட்டு இருக்கு.
ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்க்கிங்க்கு ஒதுக்கி இருக்கிற அளவுக்கு அதுக்கு இணையா அந்த மாநாடு திடல் அமைக்கிற மாதிரி ஒரு தொண்ணூறு ஏக்கர், அதாவது எண்பதுல இருந்து தொண்ணூறு ஏக்கருக்குள்ள ஒரு இடத்த வந்து பிரிச்சு அதை பண்றதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு மாநாடு போடுறது வேட்பாளர்களை முன்னேற்றத்துக்காக. ஸோ அதுல நாம் தமிழர் கட்சி என்ன பிளான், ஏன்னா வேட்பாளர்கள் எல்லாம் ஓரளவுக்கு செட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு இன்ஃபோ வருது. ஸோ எல்லாமே ரெடியா இருக்குன்னு பார்க்கலாம்.
இல்லை பிரதர், இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற கட்சியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே கட்சியிலேருந்து மேலிருந்து செலவு பண்ணுவாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு கட்சிக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கும், அதை வச்சு செலவு பண்ணுவாங்க. இந்த மீட்டிங் போது எல்லாருமே வந்து திருநெதி மாதிரி எல்லாருமே கொடுத்து தான் அவங்களோட சொந்த காசை போட்டு தான் வந்து பண்ணுறாங்க. அதை சீமான் அவர்கள் கூட நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி தான் இந்த மேடை அமைப்பாக இருக்கட்டும், அந்த பார்க்கிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வகையில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளரையும் ஒரே மேடை, நூற்றி பதினாலு பெண்கள், நூற்றி பதினாலு ஆண்கள், இவங்களை ரெண்டு பேரும் ஈவனாக நிற்க வச்சு அந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி அவரோட தொகுதி என்னன்னு சொல்லி அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன என்ன இருக்காங்க, என்னவா இருக்காங்க அப்படின்னு அவங்கள பத்தி கொஞ்சம் லைட்டா சொல்லிட்டு வேட்பாளர் வந்து அறிவிப்பாங்க.
அவங்களுடைய பின்னணி மாநாடு அதை தொடர்ந்து நேரடியாக அரசியல் களம். ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்ம மக்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஆப்போசிட் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எதிரி, அதாவது எதிர்கட்சியா இருக்கிற ஒரு கூட்டணி வந்து ஒரு பலம் இல்லாத ஒரு நிலைமையில ஒரு டிஸ்கஷனுக்குள்ளேயே இருந்தாங்க. ஃபைனலி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்க ஒரு மாநாடு நடத்தி கையை தூக்கிட்டாங்க, நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் எதிர்த்து அரசியல் செஞ்சு ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நகர்வு எப்படி பாக்குறீங்க, ஸ்ட்ராங்கா இருக்குதா எதிர் சைடில் இருக்கிற முனை?
இப்போ வந்து எதிர்கட்சியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எடப்பாடியான தலைமையிலான கட்சி தான், ஓகேங்களா. அது வந்து என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஸ்ட்ராங்கா இருக்கான்னும் போது பழைய கூட்டணியை கம்பேர் பண்ணும்போது இந்த கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு.
ஏன்னா புதுசாக வந்து டிடிவி தினகரன் வந்து திருப்பி ஏடிஎம்கேல வந்து கூட்டணி வச்சிருக்காரு. ஒரு அமமுக கட்சி வந்து கூட்டணியில வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் நேற்று அந்த மதுராந்தகத்துல வந்து ஒரு மீட்டிங் நடந்தது, என்டிஏ மீட்டிங்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட வந்திருந்தாங்க. என்டிஏ கூட்டணி வந்து நேற்று மீட்டிங் மதுராந்தகத்துல இருந்தது, செங்கல்பட்டு மதுராந்தகத்துல நடந்தது. அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட வந்திருந்தாரு. வந்துட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் சந்திச்சிருந்தாங்க. சந்திச்சுட்டு இந்த டிடிவி தினகரன், ஜி கே வாசன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி, பாமக அன்புமணி, அவங்க அவங்க எல்லாமே ஒரு கூட்டணியா நின்று எதிர்கட்சி நேற்று வந்து பேசியிருக்காங்க என்னென்ன பண்ணணும்.
இன்னும் நிறைய ஆட்களும் இருக்கு,
இன்னும் நிறைய இருக்காங்க சிறிய கட்சிகள்.
இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜெகன்மூர்த்தி, அப்புறம் அது மட்டும் இல்லாம அதான் புரட்சி பாரத கட்சி, அவங்க எல்லா ஐ மீன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு பெரிய அணியா நாங்க எல்லாரும் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரகடனத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
புரட்சி பாரதம். ம் ஆமாம் பிரதர், நீங்க சொன்ன மாதிரி நிறைய கட்சி ஜாயின் பண்ணியிருக்காங்க. பெரிய கட்சி இதை விட சிறிய கட்சிகள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஜான் பாண்டியன் கட்சியா இருக்கட்டும், இவங்களாம் ஜாயின் பண்ணி போன வாட்டி இருந்தவங்கள இவங்க புதுசா வந்து ஆட் ஆகிட்டு பார்த்தா டிடிவி மட்டும் தான் ஆட் ஆயிருக்காரு. அதுவும் அவங்களுக்கு ஒரு பலம் தான்.
அவங்க சைடு ஒரு ஸ்ட்ராங்கான இது இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஒரு மாதிரி அமைதி பெற்று நிறைய பேசாம கொஞ்சம் அமைதியாவே கடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நெருக்கத்துல இது வரும்போது என்ன மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தும் என்ன?
இப்போ தேர்தலுக்கு வந்து தவெக வந்து கூட்டணியே எந்த கட்சியும் அமைகிற மாதிரி தெரியல. இப்போ தேமுதிக மட்டும் தான் நடுநிலையா இருக்காங்க. மீதி எந்த கட்சியும் இப்போ புதிய தமிழகம், கிருஷ்ணசாமி தமிழ் கட்சி மட்டும் தான் நடுநிலையா இருக்கு. மற்றபடி வந்து எல்லாமே கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போதைக்கு எல்லாருமே நிலைப்பாடு சொல்லிட்டாங்க. இப்போ தவெக தனியாக நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேஸ் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அது வந்து எலெக்ஷன்ல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க தான் போறோம். அது இல்லாமல் இப்போதான் ரீசெண்டாக வந்து அவங்க விசில் சின்னமாக ஒதுக்கிருக்காங்க. அவங்க தொண்டர்களும் கொஞ்சம் உற்சாகமாக தான் இருக்காங்க விசில் சின்னம் கிடைச்சதுல. இதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு இப்போ சிபிஐ கேஸுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, இந்த ஜனநாயகன் பிரச்சனையில இருக்காரு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாதான் அதுக்கப்புறம் என்னன்னு தெரியும் பிரதர்.
ஓகே, அவங்க கொஞ்சம் அமைதியா இருக்க நிலையில, ஆனா இங்க உங்க சைடு நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அமைதியாவே இருக்கிறதுல தொடர்ந்து விஜய் விமர்சிக்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய வீடியோஸ் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க போடுறது, நிறைய விஜயின் மேல வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான விமர்சனம் வைக்கிற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. ஆனா உங்களுடைய அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிர்த்து தான் இருக்கும். ஆனா ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா விஜய் அடிக்கிறது முன்னேற வேலையா பாத்தீங்க?
நீங்க அப்படி உங்க பார்வையில் அப்படின்னு தெரியுதான்னு தெரியல. இப்போ எங்களோட பார்வை நாங்கள் என்ன பார்க்கறோம் இல்லை,
இல்ல அது பார்வை நீங்க எப்படி சொல்றீங்க? அதுதான் உண்மை. ஏன்னா நீங்க அடிக்காம இருந்தா நீங்க சொல்றது
அது அதுதான் பிரதர் நான் சொல்ல வரேன். இப்போ நாங்கள் வந்து நான் எங்களுக்கு வந்து தவெக மட்டும்தான் கொள்கை எதிரின்னு கிடையாது. நாங்கள் பிஜேபியும் ஒரு சைடு அடிக்கிறோம், ஏடிஎம்கேவும் ஒரு சைடு அடிக்கிறோம், டிஎம்கேவும் அடிக்கிறோம், தவெக அடிக்கிறோம்.
அதிகமா யார்கிட்ட சண்டை போடுவீங்க, யார் மேல?
அதிகமாக அதிகமாக இன்னைக்கு எந்த பிரச்சனை யார் கொண்டு வராலும் அவங்க கிட்ட தான். இப்போ இன்னைக்கு என்ன டிஎம்கே பிரச்சனை, இன்னைக்கு செவிலியர் போராட்டம், ஓகேங்களா, ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர் போராட்டம், அப்போ டிஎம்கே தான் நாங்கள் கேட்க முடியும்.
ம் ம் ம்
இதுவே ஏடிஎம்கே சொல்றாங்களா, இந்த நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, அந்த மாதிரி ஏடிஎம்கே எதனா குரல் வருதுன்னா நம்ம அவங்கள எடுத்து தான் நம்ம பேச முடியும்.
ம்
அந்த மாதிரி இப்போ தாவேக்கால என்ன பிரச்சனை, இந்த மாதிரி கரூர் பிரச்சனையா இறந்துட்டாங்களா, குரல் கொடுப்போம், மக்களோட மக்களாக குரல் கொடுத்தா எங்களோட வேலை. அந்த மாதிரி நாங்கள் குரல் கொடுப்போம். கரூர் பிரச்சனையா இருக்கட்டும். இப்போ
ஆனா குரல் கொடுக்கறத தாண்டி தொடர்ந்து விஜய் விமர்சிக்கிறது ஒரு
இப்படி விஜய் விமர்சித்தீங்கன்னா அவர் நடக்கிறத பொறுத்து தானே விமர்சிக்கிறோம். அவர் பண்ணாததை நாங்கள் வேணா எதுவும் சொல்லலையே, அவர் பண்ணதை தான் நாங்கள் சொல்றோம். இப்போ அரசியல்னு வந்துட்டா நாங்கள் விஜயன் கிடையாது, யாரா இருந்தாலும் நாங்கள் விமர்சிப்போம்.
இல்ல அரசியல் வந்தா விமர்சனம் ஓகே. ஆனா ஒரு ஒரு ஆட்சியில இருக்கிறவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சரியா ஒரு நல்லது எடுத்து செய்யல, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அதுதானே முழு நேர அரசியலா பேசி நீங்க அங்க போய் திமுகவை எதிர்த்து அவங்க ஆட்சி கட்டில இருந்து இறக்கி நீங்க ஆட்சி அமைச்சு அதை நீங்க செய்யணும். ஒரு கட்சியை அதை நோக்கி பயணிக்காத, ஒரு பலம் நிரூபிக்காத ஒரு ஆள் இப்பதான் வந்திருக்கிறாரு. அவருடைய எலெக்ஷன் அப்ரோச் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அவரை தொடர்ந்து விமர்சிக்கிறது மட்டுமே ஒரு வேலையா பாக்குற நீங்க இந்த பக்கம் திமுக வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கண்டுக்காம ஒரு சாஃப்ட் கார்னர்ல விடுறீங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை.
அப்படிலாம் கிடையாது பிரதர், நாங்கள் சாப்பிட்டு இல்லை. இப்போ அவங்க டி டிவிக்கே சொல்லிட்டாங்க கொள்கை எதிரி யாரு, டிஎம்கே. அவங்களோட கொள்கை எதிரி டிஎம்கே மட்டும்தான்.
ம் ம் ம்
அவங்க வந்து ஏடிஎம்கே கண்ணுக்கு தெரியாது, நாம் தமிழர் கட்சி கண்ணுக்கு தெரியாது, காங்கிரஸ் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது.
ம்
எங்களுக்கு வந்து தமிழ் தேசியத்தை வந்து மீட் எடுக்கணும், ஓகேங்களா?
ம்
தமிழ் தமிழ் தேசியத்துக்கு ஓப்பன் பண்ணுறதுனா இப்போ நிறைய மேடை போட்டு ஒவ்வொரு தெருவா இறங்கி கத்தி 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 பதினஞ்சு வருஷமா இப்போதான் ஒரு ஓட் பேங்க் வந்து எயிட் பர்சன்ட் வாங்கி ஒரு சின்ன அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக வரும்.
ம்
இப்போ இவருக்கும் அவருக்கும் நீங்கள் கம்பேரே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோட்லயும் நடந்து நடந்து போக மாட்டார் விஜய். மக்களோட மக்களாகவும் ஒரு போராட்டத்துக்கு வர மாட்டாரு, ஒரு பதவியும் வந்து ஏந்து புடிக்க மாட்டார் மக்களோட மக்களா.
ம்.
இவரோட அவரை நீங்க கம்பேர் பண்றதே தப்பு, புரியுதுங்களா?
இல்ல கம்பாரிசனுக்கு சொல்ல, இப்ப அவங்க ஒரு தெளிவான நோக்கத்துல பண்ணிக்கிறாங்க.
ம்
எங்களுடைய எதிரி, நாங்கள் எதிர்க்கிறது திமுக மட்டும்தான்.
ம் ம் ம்
ஆட்சியில அவங்கதான் இருக்கிறாங்க, அவங்க சொன்னதை செய்யல, அவங்க நம்பினா நாங்களும் ஏமாந்துக்கிறோன்ற ஒரு நோக்கத்துல கட்சி ஆரம்பிச்சு பயணிக்கிறாங்க.
ம் ம்
நீங்க தமிழ் தேசியத்தை வளர்க்கணும், தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
ம்
அப்போ உங்களுடைய பேச்சோ இல்ல உங்களுடைய அணுகுமுறையோ எல்லாமே தமிழ் தேசியத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். தேவையில்லாத ஆட்களை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க?
எங்களோட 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 எதிரி யாரு? திராவிடம் தான்.
அதுதான். அப்ப நீங்க நான் அவங்க அவங்க வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் இந்த க இந்த மண்ணின் இரு கண்கள்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா, அவ அவங்களோட கட்சியும் திராவிடம் தான். ஆமா
அதுல இருந்து தான் நீங்க விமர்சிக்கிறதாகவும் உங்களோட கட்சி சார்ந்த எல்லாரும் பேசுறீங்க.
ஆமா ஆமா, விமர்சிக்கிறோம்.
ஆனா கேள்வி என்ன அப்படின்னா, அப்படி விமர்சிக்கணும்ன்ற தேவை வந்து ஒரு பலம் நிரூபிக்காத ஆளுக்கு எப்படி வந்தது?
ம்
அவரு அவர் களம் காண்டு ஒரு பத்து சதவீத ஓட்டு வச்சிருக்கிறாருன்னா நீங்க அவரை எதிர்க்கலாம். ஏன்னா உங்களுடைய வாக்கை அவர் வந்து இந்த இவ்வளவு காலகட்டம் உழைச்சி சேர்த்த ஒரு வாக்கை வந்து ஒரு தப்பான கொள்கையை பேசி அவர் உடைக்கிறாரு. அவர் வந்து பலமே நிரூபிக்கல, அவர் யாரு, அவரால் என்ன பண்ண முடியும்னே உங்களுக்கு தெரியல. ஆனா வந்த உடனே ஒருத்தரை எதிர்க்கிறோம். ஏன்னா ஆதரிச்ச குரலும் உங்க இருந்து தான் வந்தது, நாம் தமிழ்ல இருந்து. நீங்க எதிர்ப்பு குரலும் அங்க இருந்து தான் வருது. இது எப்படி பாருங்க?
ஆமாங்க, எங்க சப்போர்ட் பண்ணுமோ அங்க சப்போர்ட் பண்ணுங்க. தப்புனா தப்பு, ரைட்னா ரைட். கரூர்ல சம்பவம் ஆயிடுச்சு, அன்னைக்கு கூட நாம் தமிழர் சீமான் ஒரு போனாரு. போயிட்டு அன்னைக்கு போயிட்டு விஜய் விமர்சிக்கலையே, இந்த மாதிரி நடந்துச்சு, ஓகேவா? விஜய் வரல, நான் வந்திருக்கேன்ல, அண்ணன் வந்திருக்கல, தம்பி வரல, அண்ணன் வந்திருக்கலன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு அங்க சப்போர்ட் தான் பண்ணிட்டு வந்தாரு. கண்டி அங்க வந்து விஜய் திட்டியோ இந்த இது இதுக்கு விஜய் தான் காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு வாட்டி கூட அங்க சொல்லு விஜய் வந்து தப்பா எதுவும் சொல்லாம தான் வந்தாரு.
அது அவர் ஒரு அரசியல் தலைவர், அவர் அந்த கண்ணியத்தை கடைபிடிக்கிறார்.
அது அதை தான் சொல்றேன், அரசியல் அரசியல்னா அப்படிதான் இருக்கும், ஓகேங்களா? இப்ப நாங்க தவெக திட்டாமலாம் இல்லை, திட்டம் தான் ஒத்துக்கிறேன். ஆனா அவங்க பண்ண தப்பை தான் நாங்க சுட்டி காட்டுமே கண்டி அவங்க வந்து பண்ணாததை நாங்க சொல்லி காட்டல. அது சீமான் அவராக இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எல்லாருமே அதுதான் நாங்க சொல்ல வரோம், ஓகேங்களா? விஜய் வந்து இப்போ பாக்குறீங்களா, இப்போ சீமானா விமர்சிக்கிறது என்ன, இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. ஸ்டார்டிங்ல வந்தாரு மோடிஜி, இல்ல ஸ்டார்டிங்ல வந்தாரு பிஜேபி எதிர்த்து பேசினாரு, டிஎம்கே எதிர்த்து பேசினாரு.
இல்ல அவங்க கட்சியில என்ன பண்ணணும்னு சொல்லி
அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு பேருமே பேசாம இருந்தாரு. பிஜேபின்ற வார்த்தை கூட வாயிலிருந்து வர மாட்டேங்குது. கண்டி எதனா பேசுறாரா? பேச மாட்டாரு. ஆனா அவருக்கு விஜய்க்கு ஆதரவா ஸ்டாலின் அவரே கூட வந்து ஜனநாயகன் படத்துக்கு குரல் கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்து சென்ட்ரல் போர்டு அந்த இது இருக்குல்ல, சர்டிபிகேட் கொடுக்குற இது வந்து இன்னும் வந்து மோடி கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஸ்டாலினே சொல்லியிருந்தாரு.
ம். சிபிஎஸ்இ.
இப்போ அந்த மாதிரி அப்படின்னும் போது ஸ்டாலின் சொல்றது கரெக்டானா இது வந்து அரசியல், ஓகேங்களா? நான் டிஎம்கே தான் சண்டை போடுவேன், உங்க கூட சண்டை போட மாட்டேன், அப்படியே நீங்க அரசியல் பண்ணணும்.
ஏன்னா டிஎம்கே தானே ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்களுடைய பாதை கரெக்டா தானே இருக்கு.
ஆமா, டி அதுதான்
யாரு யாரு எதிர்க்கணுமோ அவங்க எதிர்க்கிறாங்க.
அதுதாங்க நானும் சொல்ல வரேன். பாதியில் எதுக்கு ஓகே, நாங்க அரசியல் பண்றோம், ஓகேங்களா? எங்களுக்கும் ஓட்டு வங்கி இருக்கு, எங்களோட ஓட்டையும் தா நாங்க தக்க வச்சுக்கணும், புது ஓட்டர்ஸையும் பிடிக்கணும், ஓகேவா? தமிழ் தேசியம் சொல்லி இத்தனை வருஷமா எத்தனை வந்துட்டாரு. பிரச்சனை நாளைக்கு வந்து இவங்க வரதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஆனா என்ன ஆகும், நாங்க இவ்வளவு நாளா கட்டி காண்டு ஒரு அளவுக்கு எம்எல்ஏ ஒரு எம்பி உள்ள போற அளவு வரும்போது புதுசா ஒருத்தர் எதுவுமே பண்ணாம வீதியில இறங்கி போராடாம எதுவுமே கஷ்டப்படாம பனையூர்ல இருந்தே எல்லா வேலையும் பண்ணணும்னு நினைச்சா முடியும்.
இனிமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிநபரா விஜயோடைய இது மட்டும் தான்
தனி நபரா இல்ல, தவெக கட்சி அப்படின்ற மாதிரி தான் நாங்க சொல்றோம்.
இல்ல. தவெக கட்சி வந்து பாத்தீங்கன்னா களத்துக்கு வந்துதான் அந்த கேள்வி எல்லாமே நியாயமான கேள்வி. அதை நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சி சார்ந்த ஆட்களோ இல்ல அந்த நாம் தமிழர்ல இருந்து பேசுற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகளை பிடிச்சி விஜய் விமர்சிக்கிறது. இந்த பக்கா மாஸ் அப்படின்னு ஒரு அந்த வார்த்தை வந்து அவர் சொன்னதை தாண்டி இவங்க நல்லா ட்ரெண்ட் பண்ணி பக்கா மாஸ் கட்சியின் தலைவர், பக்கா மாஸ் கட்சியின் தலைவர்னு நீங்க பேசுறீங்க. அதெல்லாம் தேவையற்ற விமர்சனம் தானே. ஒரு ஒரு கொள்கையை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிற நீங்க அந்த கொள்கையை மட்டும் பேசினாலே போதுமானது. மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சது கொள்கையை வச்சு, அந்த கொள்கையை வச்சு நீங்க ஓட்டு வாங்குறதை விட்டுட்டு பலம் நிரூபிக்காத ஒரு நபரை அடிச்சு என்ன பிரயோஜனம்? இல்ல எதை நிறுவ ட்ரை பண்ணுது நாம் தமிழர்?
அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேங்க. தமிழ் தேசியம்னு வளர்த்துட்டு வந்திருக்காரு இவ்வளவு நாள்.
ம்.
அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு திராவிடம் வருதுங்கும் போது புதுசா எனக்கு எதுக்கு இன்னொரு திராவிடம்? ஆல்ரெடி இருக்கிற திராவிடத்தை நாங்கள் வச்சு ஓரம் கட்டி வச்சுக்கிறோம். புதுசா ஒருத்தர் வரும்போது நாங்க வளர விடக்கூடாது. ஏன்னா தமிழ் தேசியம் நாங்க வந்து வளர்த்து வச்சிருக்கோம். புதுசா திருப்பி நீ திராவிடத்தையே திணிக்க வந்து திராவிடர் என்னுடைய கண்கள்
இல்ல அவர் கட்சியில ஐம்பது சதவீதம் தமிழ் தேசியமும் இருக்குல்ல, தமிழ் தேசியமும் திராவிடமும் தானே சொல்றாரு.
தமிழ் தேசியம் தமிழ் தேசியமும் திராவிடமும் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு வந்து திராவிடமும் வேணாம் வேணாம்னு சொல்லி தான் நாங்க தமிழ்நாடு தமிழ் தேசியம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம்.
இல்ல நீங்க முழுமையா திராவிடம் வேணாம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல திராவிட கட்சி இருக்கு.
ஆமா, அதுதான்.
நடுவுல நான் வரேன்னு சொல்றவரு நீங்க ஏன் இவ்வளவு அடிக்கிறீங்க?
அது ஒண்ணு திராவிடமா இருந்துட்டு போ, நீ ஏன் தமிழ் தேசியம் பாதி திராவிடம் பாதின்னு வரணும்? ஆல்ரெடி இங்க திராவிடம் நிறைய இருக்கு, நீ ஏன் புதுசா ஒரு திராவிடத்தை கொண்டு வரணும்னு நாங்க இருக்கிற திராவிடத்தையும் நாங்க வந்து போயிட்டு இருக்கோம், இருக்கிற பிரச்சனை எல்லாம் பண்ணாம. இப்ப நீ புதுசா ஒரு திராவிடத்தை நீ ஏன் எடுத்துட்டு வர? ஐம்பது ஆண்டு காலமா திராவிடம் இருந்துட்டு தானே இருக்குது.
அப்ப பிராமணிய கடப்பாறை தூக்குறது வந்து உறுதி இந்த எலெக்ஷன்ல.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பேசுவோம். மக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சமைக்கு ரொம்ப நன்றி. நன்றி நேயர்களே, நன்றி விக்னேஷ்.
கண்டிப்பா.